நான் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி பெற்றேன். இப்போ தான் வந்து நாங்கள் வெளியேறினாங்க. என்ன இந்த வருஷம் தான் எங்களுக்கு வந்து ஏற்கனவே காலம் வந்து நீடி போச்சு. ஏனெண்டா வந்து ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் வந்து இழுபட்டு இழுபட்டு தான் நாங்கள் படித்து வந்து இப்போ தான் வெளியேறினது. அப்படி இருந்தும் எங்களுக்கு வேலை கிடைக்கல. ஏன்னா எங்களுக்கு முதல் பட்ச்காரர் நாலு பட்ச்காரர்கிட்ட நிற்கினேன். அப்போ அப்படி இருக்க இப்போ எங்கள் நாங்களும் எங்களுக்கு பிறகு வர பட்ச்காரருக்கும் இப்போ எந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு வேலை கிடைக்குமென்னு தெரியல. இப்போ டீச்சிங் எக்ஸாம் எல்லாம் நாங்கள் வந்து செஞ்சினாங்க. ஆனால் எங்களோட பட்ச் ஒருத்தருக்கும் கிடைக்கல. ஏனெண்டா வந்து நாங்கள் இப்போ வெ வந்து வெளியேறினதால எங்களுக்கு முன்னுக்கு நிற்கிற பட்ச்காரெல்லாம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்குது. இப்போ இன்டர்னல் எக்ஸ்டர்னல் பாகுபாடு பார்த்து அப்படி செய்யணுமா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதனால வந்து தயவு செய்து எங்களோட கல்வி இதில் வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து எங்களை கொஞ்சமாச்சும் கரிசனை காட்டி தயவு செய்து எல்லாருக்கும் வேலை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ராசா டெனிசன். நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து கல்வி பயின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியேறுகிறேன் பட்டதாரியாக. இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டத்திற்காக இங்கு வருகை தந்து வடமாகாணம் தழுவிய வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினர் சார்பாக இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் நிகழ்த்த இருக்கின்றோம்.
என்ன பயன் என்ன பயன்?
இப்பொழுது கல்வி கற்று ஆரம்பத்திலிருந்து பல வருடங்களாக கல்வி கற்று பட்டதாரிகளாக வெளியேறியிருக்கின்ற நாங்கள் இதுவரையும் எதுவித வேலைகளும் அரசு ரீதியாக எங்களுக்கு தரப்படாமல் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்திற்காக இந்த முன்றலிலே கூடியிருக்கின்றோம். அத்தோடு பல வருடங்களாக படித்து எங்களுக்குரிய தகுதிகளை நாங்கள் பூர்த்தியாகிய நிலையிலும் இதுவரையில் அரசாங்கம் எங்களுக்குரிய வேலைகளை வந்து பொதுப்பட தரவில்லை. இவ்வளவு கல்வியை கற்று எங்களுக்கு திறமையான ஒரு பட்டதாரிகளாக நாங்கள் வெளியேறினாலும் சில தடைதாண்டல் பரீட்சைகளை வைத்து தான் ஒரு சிலரை மட்டும் உள்வாங்குறாங்க. அதிலேயும் வந்து சில அரசியல் தலையீடுகளும் இருக்கின்றது. குறிப்பிட்ட சிலரை மட்டும் உள்வாங்குகின்றார்கள். அத்தோடு இப்போ இங்கே கூடியிருக்கின்ற மாணவர்கள் ஒரு சிலர் தான், அதிகமான பேர் இருக்கின்றார்கள். எங்களினுடைய கணிப்பின்படி நாலு வருடங்கள் நாலு வருட மாணவர்கள் வேலையற்ற பட்டதாரிகளாக வடமாகாணம் தழுவியில் இருக்கின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் வந்து எங்களுடைய கருத்தில் கொண்டு பட்டதாரிகளுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து எதுவித தடைதாண்டல் பரீட்சைகள் இல்லாமல் பொதுப்பட அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். இப்போ கடந்த மாதத்தில் வந்து ஒரு எக்ஸாம் ஒன்று வச்சார்கள், டீச்சிங் எக்ஸாம். அதில் வந்து குறிப்பிட்ட சிலரை தான் இன்டர்வியூ லிஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். அதில் வந்து பல மாணவர்கள் தோற்றியிருந்தார்கள். ஒரு இருநூற்றி ஐம்பது பேரை தான் உள்வாங்குற மாதிரி அந்த லிஸ்ட் வந்து இருக்குது. அந்த இருநூற்றி ஐம்பது பேர் எடுத்தால் மேலதிகமாக இருக்கிறவர்கள் வந்து இதால் பாதிக்கப்படுறார்கள். அரச வேலைக்குள்ளே உள்வாங்கப்படுகின்ற பொழுது தடைதாண்டல் பரீட்சைகள் இல்லாமல் அனைவரையும் வந்து பொதுப்பட உள்வாங்கப்பட வேண்டும். அதான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக வந்து எல்லோரும் வந்து நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை முதற்கட்டமாக செய்திருக்கின்றோம். இது வந்து அரசாங்கம் வந்து கருத்தில் கொண்டு எங்களுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். அத்தோடு வந்து கால நீடிப்பு போகுது, எங்களுக்கு வந்து வயது போயிடும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து முப்பது வயதாயிட்டு நாங்கள் வந்து ரெண்டாவது பேட்ச் வெளியேறி எங்களுக்கு மேலொரு பேட்ச் இருக்குது வேலை இல்லாமல். இப்போ நாங்கள் ரெண்டாவது பேட்ச், நான் இப்போ கதைக்கிறேன்னா ரெண்டாவது பேட்ச், எங்களுக்கு வந்து வயது முப்பது. இந்த வயதை தாண்டி எங்களுக்கு வேலை தருகின்ற பொழுது எங்களினுடைய இளமை உழைக்கிற இது வந்து போயிடும். இப்போ ஓய்வூதிய வயதை தாண்டினோன்னு வேலையை தந்தா பிறகு நாங்கள் எப்படி வேலையை வந்து செய்கிறன்ற ஒரு இது இருக்குது. அதனால் வந்து பல்கலைக்கழக பட்டப்படிப்பு முடிஞ்ச உடனே கால இழுத்தடிப்பு செய்யாமல் உடனடியாக வேலையை வழங்க வேணும். இது வந்து பல வருடங்களாக தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ வந்து படிக்கிற சமூகத்தை வந்து சமூகம் வந்து ஒரு நோக்கா பார்க்குது, என்ன படித்து போட்டு வேலை இல்லாமல் தானே தெரியணும், படித்து என்ன பலன் என்ற ஒரு நிலையை வந்து கீழே இருக்கிற சமூகம் வந்து எங்களை நோக்கி கேட்குது. படித்து போட்டு சும்மா தானே இருக்கிறீர்கள், படித்து என்னத்தை காண்றது. ஒரு காலத்தில் படித்தா வந்து சமூகத்தில் நல்ல ஒரு மரியாதையும் நல்ல ஒரு கௌரவம் இருந்தது. இப்போ படித்தாலும் படித்து போட்டு சும்மா தானே இருக்கணும், ஒரு வேலையும் இல்லைன்றது. அப்போ இப்படியான சில விஷயங்களை வந்து கருத்தில் கொண்டு அரசாங்கம் வந்து பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடித்த உடனே ஆக ஒரு வருஷத்துக்கு நீடிக்காமல் அவர்களுக்குரிய வேலை வாய்ப்பை வந்து வழங்கணும். இப்போ பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இந்த வருடமும் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து பட்டமளிப்பு முடிஞ்சு அடுத்த பட்சும் வந்து வெளியேறிட்டு வெளியேறிய நிலையில் முதல் வெளியேறிய மூன்று பட்சுக்கும் வந்து இதுவரையும் எதுவித வேலையும் வந்து கொடுக்கப்படவில்லை. அந்த அந்த அணியினரும் தங்கி இருக்கிற தருவாயில் வந்து அடுத்த அணியையும் வந்து பட்டமளித்து பட்டமளிப்பு முடித்து வெளியேறுகிறார். இதே போல் அப்படி வருடா வருடம் பட்டமளித்து மாணவர்கள் வந்து வெளியேறுகிறார்களே தவிர அந்த மேலே வெளியேறிய மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து பொதுப்பட ரீதியாக அரசாங்கம் இதுவரையும் வழங்கவும் இல்லை. அது தொடர்பாக எதுவித நடவடிக்கையும் வந்து அரசாங்கம் எடுக்கலை. எனவே அதனை வந்து கருத்தில் கொண்டு நாங்கள் வந்து வடமாகாண ரீதியாக வந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை முதல் கட்டமாக மேற்கொண்டிருக்கிறோம். அதுக்காக இங்கே கூடியிருக்கிறோம். அதோட வந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பான மகஜர் வந்து குறிப்பிட்ட தரப்பினருக்கு நாங்கள் கையளிக்க இருக்கிறோம். அதாவது வந்து எங்களோட வடமாகாணம் தழுவிய ரீதியாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதோடு வடமாகாண ஆளுநர், அப்படியான முக்கிய தரப்பினருக்கு வந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க இருக்கின்றோம். எனவே இதனை கருத்தில் கொண்டு உரிய தரப்பினர் எங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாழ்மையாக வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு வந்து இது வந்து ஆரம்ப கட்ட போராட்டம். இப்படியான போராட்டத்தில் வந்து நீங்கள் எது நடவடிக்கையும் எடுக்காத இடத்து எங்களுடைய போராட்டம் இன்னும் வீரியமடையும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.